வணக்கம். நேர்மை வாதம் செய்திகள். திருப்பூர் மாவட்டத்தில் பள்ளி குழந்தைகளின் முயற்சியால் வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிதி உதவி. திருப்பூர் மாவட்டம் திருக்குமரன் நகர் அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் எஸ் நபிசா, பி சுபிச்சா இரு மாணவிகள் வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவும் வகையில் தாங்கள் குடியிருக்கும் பகுதியில் குடியிருப்பு வாசிகளிடம் மற்றும் தாங்கள் படிக்கும் வாவிபாளையம் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர் மாணவிகளிடம் மற்றும் ஆசிரியர்களிடம் சிறுக சிறுக சேமித்து இன்று மக்கள் குறைதீர்க்கும் நாளில் தாங்கள் சேமித்த நிதியை வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அனுப்பி வைக்க மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கினார்கள். பள்ளி குழந்தைகளின் நல் முயற்சியை பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் பாராட்டி வருகின்றனர்.
என் பேர் எஸ் நபிஷா, இவ பேர் வந்துட்டு பி சுபிக்ஷா. நான் எயிட் ஸ்டாண்டர்ட் பி செக்ஷன் படிக்கிறேன். இவ சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் ஏ செக்ஷன் படிக்கிறா. நான் வந்துட்டு government higher secondary school Vavipalayam படிக்கிறோம். ஆஹ் நான் திருக்குமரன் நகர் அப்பார்ட்மெண்ட்லேருந்து வரோம். இந்த மாதிரி நாங்கள் நியூஸில் பார்த்தோம், இந்த மாதிரி நிறையா மக்கள் அஹ், வயநாட்டில் இறந்து போயிருந்தாங்களா, அதனால எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அதனால நாங்களாம் வந்துட்டு ஆஹ், இந்த மாதிரி ஃபண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பார்ட்மெண்ட் அப்பார்ட்மெண்ட்டாக போய் பண்ணோம். அந்த நிறைய பேர் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப thank you. N parents, teachers, அப்புறம் டியூஷன் சார், அவங்க எல்லாருக்குமே thank you. இந்த ஃபண்ட் இந்த ஃபண்ட் கலெக்ஷன் வந்துட்டு கலெக்டர் கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்திருக்கோம். இதை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப கேட்டுக்கிறோம். Thank you.